என்னன்னு?
எனக்கு ஒரு இலசஞ்சும் வேண்டாம், எனக்கு ஒரு காரும் ஓட வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
Good morning. Morning வேலை கிளம்பியாச்சு. இன்றைக்கு முதல் நாள் 2025 வேலைக்கு போகிறோம். கொஞ்சம் அந்த வேலை போக பஞ்சி ஆகிற டயர்டாக இருக்குது. ஆனாலும் வேலை போக தானே வேறு வழி இல்லை. ஸோ ரெடி பண்ணிவிட்டு படிக்கிற போகிறோம். ஓகே, வீட்டுக்குள்ளே இறுக்கி கதை கேளாது, நித்திரையில் இருப்பாங்க, ஒழும்பிடுவாங்கன்ட்டு பெருசாக கதை கேள. இப்போ 2:30 இல்லை, இது டைம் இல்லை. ஏன்னா நான் கொஞ்சம் 10 நிமிஷம் முன்னுக்கு போட்டு வச்சுக்கிறேன். வேலைக்கு ரெடி ஆகிட்டேன், எல்லாம் எடுத்தாச்சு. இப்படியே நேராக வலிக்கிற வண்டியால் ஜாட்டுக்கு போய் ஓட்டு எடுத்துட்டு அப்படியே டெலிவரி போகிறது. இன்னைக்கு பாருங்க, சமக்குளிர் வழியில் வலிக்கிட்டாச்சு. வெதர் பேடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதான் யோசனையாக இருக்குது. இங்கே ஒன்றுமே இல்லை, இங்கே நல்லா தான் இருக்குது ரோட்டெல்லாம். ஈவன் வெளியிலேயும் நல்லா இருக்குது. ஆனால் அங்கால இப்போ நான் போகிற பக்கம் சரியான பேடாக போய் பார்த்தா தான் தெரியும். இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே சினோஸ்டோம் ஆயிட்டுது, சரியாக வழுக்குது. பார்ப்போம் என்ன செய்யறேன்னு தெரியல. இப்போ பார்க் பண்ணிட்டேன். ஏன்னா பார்க் பண்ணுறது கூட இடம் இல்லை. ஏன்னா ஃபுல்லாக அந்த சினோவை கொட்டி அப்படியே குமிச்சு கிடக்கிறதால பார்க் பண்ணக்கூடிய இடம் இல்லை. இப்போ ஒரு ரோட்டு பக்கத்துலாம் பார்க் பண்ணி நிற்கிறேன். ரெண்டு தரம் வழுக்கிட்டுது, கொஞ்சம் பயந்து போனேன். வழுக்க இப்போ ட்ரக் வலிக்கினா என்ன மட்டும் ஜெக் நைஃப் ஆயிரும். ஜெக் நைஃப் ஆகினா அது மூவ் பண்ண இயலாது. அதை விட இந்த முறை ட்ரக்கும் வேறு ட்ரக் உண்டு. பின்னுக்கு பெட் ஒன்றும் இல்லை, அப்படியே மூடி கட்டின மாதிரி டே கப்பு. வேறு கொஞ்சம் நின்றுட்டு ரெக்கான் கால் பண்ணி ரூட் என்ன மாதிரி இருக்குன்னு கேட்டுட்டு வலிக்கிறோம்னு யோசிக்கிறோம்.
எல்லாரும் அப்படி இருக்கிறீங்க? நேற்று யார் வீடியோ பார்த்துருந்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, நேற்று இவா வந்து ஒரு விஷயம் போய் ஃபெயில் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ அடுத்த நாள் எடுக்கிறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு திருப்பி போய் எழுத போறோம் எக்ஸாம்.
காசு இல்லைங்க, 160 ரூபாய் 65 ரூபாய் கட்டினாங்க. அப்ப இனி வந்து 15 ரூபாயாம், 16 ரூபாயாம்.
16 ரூபாய்.
பார்ப்போம் என்ன பாஸ் பண்ண அடுத்தது. எனக்கு எல்லாம் கிடங்க பயம் வருது, அதான் பிரச்சனை. அதுக்குள்ள போய் உள்ளட இன்னும் பயந்து எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாத மாதிரி ஒரு பயம் வருது.
அம்மம்மா கடவுளை கும்பிட இல்லையே உங்களோட மகள் பாஸ் ஆகணும்ண்டு
சோதனைக்கலே போறேன்னா
ஓ ஓ ஓ, எந்த எல்லாம் நல்லது கிடைக்கும்.
கும்பிடுங்கோ.
எந்த அம்மாள் ஆட்சி பண்ணுவா, எந்த பருப்பு போடுவா.
பாஸ் பண்ணுவேன்.
பாஸ் பண்ண அவி நேற்று தொடங்க நான் அந்த என்ன சொல்லுங்க பிஆர் எடுக்க எனக்கு ஒரு தடை வந்தது சரியோ.
ஓ பாஸ் பண்ணியோடு
அதை நான் தெரிஞ்சுட்டேன் அந்த தடையில இவன் தும்மினவன் அவி அவி தும்மி நான் என்ன செய்ய வலிக்கிறேனோ நானும் யாரோ எங்கட குடும்பத்துல யாரோ இல்லது இங்க இருந்து யாருண்டாலும் என்ன செய்ய வலிக்கிறீனமோ அவி தும்மினால் அது சரி வரா. அவன் முன்கூட்டியே அதை காட்டி தர்ற மாதிரி ஒரு இது அவனில இருக்குது. மற்றவிலையும் இருக்கோ எனக்கு தெரியா. நான் எங்கள கண்டுபிடிச்ச வரைக்கும் அது உண்மை.
இப்ப ஸ்ரீலங்கால இருந்து கண்டா.
அவியில இருந்து உண்மை. அந்த அவின்ற தும்மல் உண்மை.
மும்மல் கதைன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். இப்போ வாங்க போவோம். பஸ்ஸால பஸ் பிடிச்சு தான் போக போகிறோம். பஸ் பிடிச்சி இது எனக்கு ரெண்டாவது மூன்றாவது அனுபவம். பஸ்ஸுக்கு வந்து இங்கே கொஞ்சம் கூட தானே என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 ரூபா ஒரு ஆளுக்கு, ஸ்டூடெண்ட்டுக்கு 3 ரூபா சுச்சம் இது உண்டு. வாங்க போவோம். ரெண்டு பஸ்ஸும் இருக்கு, ஒரு பஸ்ஸும் இருக்கு. எந்த பஸ் வருதுன்ட்டு ரெண்டு பஸ்ஸுன்னா இப்போ எனக்கு வேலை போகணும்னா ரெண்டு பஸ் பிடிக்கணும். பிந்தினுச்சுன்னா 3 மணி தான், அரை மணி நேரத்துக்கு பிறகுதான்.
என்னடா நாங்க வலிக்கிற சினோ கொட்டுதுடா.
சினோன்ற ஒரு சொட்டு கொட்டுதுதான். ரெண்டு என்னன்னு சொல்றது.
சினோ
சரி, ரெண்டு பஸ் பிடிச்சு போகணும். இப்ப வாங்க போவோம்.
2 வருஷம்
402 கொஞ்சம் பிந்தி போனா ஒன்று பிடிச்சாலே காணும். பார்ப்போம். இதுக்கு நிக்கிறீங்க போல
குளிர்து சரி.
சினோவும் பெய்ய துவங்கி குளிருதுங்கோ. இன்னும் பஸ் வரையில, லேட் ஆகும் பஸ்ஸுக்கு. ஏன்டா இப்போ வந்த பஸ் மிஸ் ஆயிட்டு இப்போ அடுத்த பஸ் மட்டும் நிற்கணும்.
12 மணி 12 நிமிஷம் சரி.
இல்லை பஸ்ஸுங்க வருது பாருங்க. இந்த பஸ்லாம் போக போகிறோம். 410 ரெண்டு டிக்கெட் தந்து கிடக்கு. ஒன்று 34 மட்டும். அதுக்குள்ள என்ன பஸ் ஏறினாலும் போகலாம்.
எத்தனை
இப்போ வந்து மூன்றாவது அனுபவம் என்ன பஸ்ஸில் ஏறினது. இப்படித்தான் கனடா பஸ் இருக்கும். உள்ளுக்கு பெருசாக ஆக்கள் இருக்கா நம்ம. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் ஸ்ரீலங்கா ஒப்படைக்கு. என்னடா ஒரு 2 மணி நேரத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா கட்ட வேண்டி வரும். ஆனால் நீங்கள் சின்ன இடம் போகிறண்டாலும் 4 ரூபாய் கிட்ட தான் கட்ட வேண்டி வரும். கிடக்கு. நீங்கள் எத்தனை தரம் பஸ்ஸில் போகிறீங்க?
ரெண்டு போல
ரெண்டும் இல்லை நாலாம் தரம் போல. நீங்கள் கூட போனீங்க என்ன விட நீங்கள் கூட போனீங்க.
இல்ல வாவோட போனா உன்னோட போனதோட ஒரு காக்கோல
பஸ் நல்லா இருக்குமே நெஞ்ச நல்ல ஹீட்டரும் போட்டு.
பஸ் நல்லா ஏனென்றால் கார்லவே திடீரென்று ஏறிக்க நாங்கள் குளிரும். திடீரென்று போய் ஏறிக்க சரியா குளிரும்.
ஆனால் என்ன ஒரு பிரச்சனை, நீங்கள் பஸ்ஸு வரும் மட்டும் போய் குளிர் கணிக்கணும். பாருங்க, இப்படி பஸ்ஸில் நல்லா வியூ பார்த்தோண்டு போகலாம் ஒவ்வொரு நாளும். வந்து உங்களுக்கு கனடாவில் பஸ் அனுபவம் எப்படி இருக்கணுமெண்டு தெரியணுமெண்டா கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் ஒரு முழுசாக ஒரு வீடியோ பஸ்ஸை பற்றி எடுத்து தருவோம். பார்த்தீங்கன்னா என்ன நடந்தேன்டா, முதல் ஸ்டொப்பை மறந்து போனேன். அதாவது நிற்க வேண்டிய ஸ்டொப்பை பார்த்து பார்த்தோன்னு மாறி அடுத்த ஸ்டொப்புக்கு அடித்து இப்போ அங்கேருந்து திருப்பி நடந்து போகணும்.
மறக்கையில பார்த்து பார்த்து
நடந்து போகிற தூரம் தான் பிரச்சனை இல்லை. அப்போ நடந்து போகிறோம் அப்படியே. ஏன்னடா இப்போ அடுத்த பஸ் பிடிச்சும் போகலாம். ஏன்டா 2 மணி நேரத்துக்கு எந்த பஸ்ஸும் பிடிக்கலாம். ஆனால் பார்த்தா அதுக்கும் 10 நிமிஷம் எடுக்கு. நடந்து போனால் 13 நிமிஷம் தான் எடுக்குது. அதுக்கிடையில அம்மா அடுத்து படிக்கலாம் அந்த வழியால் நடந்தே போகிறோம்.
ஆமா, இன்றைக்கு பாஸ் ஆவீங்களா?
படிக்கங்க ஒன்று கொண்டு எனக்கு பயமா பயமா கிடக்கு.
ஏன் பயப்படுறீங்க?
வா வா.
எத்தனை மணத்தியாலமும் நின்று எழுதலாம் 5 மணி மட்டும்.
அது என்ன?
எந்த பக்கம் போறோன்னு தெரியாம தான் போறோம்.
ஆ
பொறுங்கோ
திருப்பி போறது அங்கால.
பொறுங்கோ, மேப்பு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மேப்பு பார்க்காம போய் மாறி போயிருப்போம். மேப்பு பார்த்தா இதை க்ராஸ் பண்ணணும்னு கிடந்தது. இன்றைக்கு சரியான குளிராக தான் கிடக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி ரெஜி பொம்மா விழுகுது. அதாவது என்னென்னு சொல்கிறேன், நிலத்தில் ஒட்டாம தண்ணியை கிடையாம அப்படி கல்லு மாய் வந்து விழுகுது.
குளிரு குளிருது.
என்ன
இப்போ விளங்குதே. இந்த ஜீன்ஸ் போட வேணுமெண்டே நண்டு எனக்கு என்ன பெருசா சரி வருது இல்லை. இங்கே இன்றைக்கு சட்டி நேற்று ஜீன்ஸோட போனேன், சரி வரையில. இன்றைக்கு நான் எந்த சட்டையோடைய போகிறேன், சட்டையோட போகிற மாதிரி பார்ப்போம். ஆனால் சரியா காலெல்லாம் குளிருது.
ஆனா இந்த குளிர் மட்டும் இல்லாட்டி நடந்து போக நல்லா இருக்கும். என்ன
சரியான எதிர்ப்பு கால்.
அதுவும் இந்த காத்தல்லோ, காத்து குளிரண்டாலும் பரவாயில்ல, நார்மல் குளிரோட காத்தை சேர்த்து அடிக்க அந்த ஃபீல்ஸ் லைக் கூடும். அதாலாம் இப்படி இருக்கு. டிம்மியாவே நடந்து போக வேற லெவல்ல இருக்கும். உங்க
உனக்கு வேற லெவல், எனக்கு என்ன லெவல்?
ஏனடா பாத்தீங்கன்னா நான் பள்ளிக்கம் போய் போய் பழகிட்டு இவா வந்து வீட்டுக்கே இருக்கிறது.
எனக்கு
அப்போ வாக்கு பழகையில.
காலெல்லாம் குளிருது. கையண்டு வாங்க காலுக்கு நான்.
எங்களோட அம்மா எழுத வந்து நிற்கிறா டெஸ்ட் திருப்பியும். என்ன லைசன்ஸ் எடுத்துட்டீங்க போல சிரிக்கிறீங்க.
ஓ எடுத்தாச்சு. காணும் எனக்கு இந்த லேஸ் காணும் எனக்கு காணும்பா.
ஆ எங்க எங்க லைசன்ஸை காட்டுங்க. இன்றைக்கு திருப்பி பெயிலுங்க.
அது என்ன பயம்? ஒன்றுல சரி வந்தாலும் பரவாயில்ல.
ரெண்டும் பெயில் விட்டுட்டா இன்றைக்கும் திருப்பியும்
ஒன்றுல விட்டுட்டேன். 16க்கு 15,
மற்றது
மற்றது 14.
ஆ பேதட்ட வெறும் கதை கதைக்கிறீங்க. ஃபெயில் ஆகட்ட இரண்டாம் தரமும் ஃபெயில் பண்ணி போட்டு வீடு செல்லும் அம்மா வாழ்த்துக்கள் கூறுங்கள்.
ரெண்டாலும் பயமாக்குது எனக்கு.
எல்லாரும் ஒருக்கா ஃபெயில் ஆனது தெரியும், ரெண்டாம் தரமும் ஃபெயில் ஆனவா.
விடியலுங்க ரெண்டு குழியா கிடக்குது. ரெண்டு விட சரியா வருது. என்ன தெரியா எனக்கு கண்டுபிடி வருது. நான்
இது ஒழுங்கா படிக்கணும், அதே விட கேள்வியை விளங்கணுமா, விளங்காம செய்யறா.
கண்டு செய்து செய்து போட்டு ஓடினோம்.
படக்கண்டு நானே 15 நிமிஷத்துல செஞ்சேன். என்ன இவ வந்து கேள்வியை விளக்கம் இல்லாம செய்யறா, அது ஒரு பிரச்சனை.
நானும் விளங்குறேன்.
இப்போ வந்து அந்த 2 மணித்தியாலம் முடிஞ்சுது, அதனால திருப்பியும் டிக்கெட் எடுக்கணும், எடுத்தோன்னு போகணும். என்னன்னு
எனக்கு ஒரு லசஞ்சம் வேண்டாம், எனக்கு ஒரு காரும் ஓட வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
பார்த்துக்கல அவாக்கு எப்படி போட்டு கஷ்டம் தான் எக்ஸாம்.
சும்மா
அங்கே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் கஷ்டம் வந்து ரெண்டும் சேம் தான்.
புத்தகத்திலேயும் அதுலேயும் ரெண்டு கேள்வியை
நீங்கள் விளங்கினீங்கன்னா ஈஸி. ஆனால் என்ன கொஞ்சம் மிஞ்சத தமிழ் அமைப்பு வேற வித்தியாசம். என்னென்னு பார்த்தீங்களா, கூகுள் டிரான்ஸ்லேட்டர்ல அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணால் அப்படி இருக்கும், ஒன்றும் விளங்காதானே. அப்படித்தான் இது வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டரையும் விட கேவலமான ஒரு டிரான்ஸ்லேட்டரை வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறேன் போல.
ஆனால் 1ல் 15, 1ல் 14.
உண்மையா இந்த கனடால வந்து குளிரில் அடி நடந்து போக நல்லா தான் இருக்கும். என்னமா ஃபீல் பண்றீங்க ஃபெயில் பண்ணதை நினைச்சு?
ஃபெயில் எடுத்து நிக்கல, பாஸ் பண்ணியிருக்கலாம். அது என்ன, அது ரெண்டு என்ன தெரியல, எனக்கு ஒரு இது மாதிரி கிடக்கு.
என்ன அழ போறீங்க போல.
ஏன்னா அங்கே வந்து என்ன சொல்லுவோம், நான்
முதல் தரமே பாஸ் ஆயிட்டீங்க.
ஒரே நடையில எல்லாம் பாஸ் பண்ணி எல்லாம் ரயிலும் காட்டிக்கொண்டு வந்தேன். நான் இங்கே என்ன என்ன என்ன
அது ரெண்டா இங்க தமிழ், அந்த தமிழ் வந்து விளங்காது. உண்மையாவே அது கஷ்டம்தான் அந்த தமிழ். அதனாலதான் பாஸ் பண்ற கொஞ்சம் கஷ்டம். ஆனா 14 1ல 1 15ல அப்ப ரெண்டும் ஒன்று மட்டும் வந்து பாஸ் ஆயிருப்பீங்க. கிட்ட முட்டை வந்தாச்சு. அப்ப பஸ்ஸுக்கு வந்து நிக்கிறோம். பஸ்ஸை காணல, வர்ற பாட்டை காணல. இல்லை இல்லை பெயில்ல உண்மையா தான். இனி திருப்பி எழுதணும். எழுதி என்ன பெயிலால்.
எழுதினா பிள்ளை இல்லை.
இப்போ எங்கே நிற்கிறோம்னா ஃபியூல் அடிக்க வந்தேன்னா அடிச்சுட்டேன். இதில் தான் நார்த் பே என்ற இடத்துல நிற்கிறேன். இங்கால கொஞ்சம் சினோ குறைவு. மார்னிங் வந்த இடம் சரியான சினோ, இங்கால சரியான குறைஞ்சிட்டுது. ஹைவேல எல்லாம் பெருசாக இல்லை. நான் நின்று நின்று தான் வந்தேன். வெளியில் குளிராத மாதிரி இருக்கான செம்ம குளிர் குளிருது. இப்போ என்ன பண்ணணும்னா டெலிவரி போகணும். எனக்கு 5 நிமிஷத்தில் டெலிவரி போயிடுவேன். பக்கத்தில் இருக்கு. வேகமாக டெலிவரி போய் டெலிவரி முடிக்கணும். அப்போ வெளியில் குளிர்னா செம்ம குளிர், காலை வச்சா சர்றன்னு வழுகி கொண்டு போகுது. வேறு லெவல் ஃபன்னாக தான் இருக்குது. எல்லா இடமும் செம்ம சினோ உள்ளே வந்திருக்கு. ட்ரக்குக்குள்ளே கால் வழுக்குதுங்க சரியா. முதலாவது டெலிவரி முடிஞ்சது. எல்லாம் 3 டெலிவரி இருக்குங்க. பயங்கரமாக டைம் ஆகும். டெலிவரி எல்லாம் முடிஞ்சு இப்போ திருப்பி பேக் டு யாட்டுக்கு போக போகிறோம். இதுதான் அபி ஏதோ செய்து வந்தவன் சாப்பாடுன்ற பேரில் நல்லா தான் கிடக்குது. பெருசாக சின்ன இல்லை, நீ அங்கே ஓட ஓட சின்ன வருது வரையில. ஸோ நான் அங்கே ஜாட்டுக்கு போய் உங்களை சந்திக்கிறேன். டயர்ட் ஆகிட்டேன், கொஞ்சம் டயர்டு தான், எனக்கு நித்திரையில். அதை விட கொஞ்சம் இன்றைக்கு வேலையும் கூட இங்கே. நான் அங்கே வந்து நான் வேலை முடிச்சு இரவு வலிக்கிட்டு இரவு தான் வந்திருக்கு. 6:40 7 மணி ஆகிட்டு லேட் ஆகிட்டு, சரியாக லேட் ஆகிட்டு, சும்மா டயர்ட். என்ன செய்யணும்னு தெரியாது. இன்றைக்கு அந்த லோடும் பிரச்சனை ஆகிட்டுது, வெதரும் பிரச்சனை ஆகிட்டுது. ஸோ எல்லாம் பிரச்சனையால் நிறைய டைம் வீணாகிட்டுது. கன நேரம் வேலையிறோம்ண்டா நேரத்துக்கு பேமெண்ட் நினைச்சிடாதீங்க. இப்போ எல்லாம் நேரத்துக்கு பேமெண்ட் எல்லாம் மாற்றியாச்சு. முதல் வேலையிற டைமுக்கு பே பண்ணவங்க இப்போ எல்லாம் வேலையிற டைமுக்கு பே பண்ணுறதெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. இப்போ அவங்க ஒரு பே பண்ணுவாங்க, நீங்கள் போனீங்களோ வந்தீங்களோ, நாளை வந்தீங்களோ அடுத்த நாள் வந்தீங்களோ எப்பயாவது வாங்கோ, இதான் உங்களுக்கு பேமெண்ட்ன்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களுங்க. ஒன்றும் செய்யல. அது என்னடா ஆக்கள் கூடினால எல்லா பக்கத்தாலையும் இறுக்கம்தான்.
ஓகே, வீட்டை போவோம். லைசன்ஸ் எடுக்கிறன்ற ஒரு ஆள் சொன்னது ஃபெயிலோ பாஸோ தெரியாது. அப்படின்ற கதை ஒன்று எங்கால ரெண்டா போயிடலாம். போய் கேட்போம் என்ன நடக்குதுன்னு. என்ன அப்போ லைசன்ஸ் பாஸு எத்தனை?
ஓ
25 ஃபெயில் போல. ஏன் திருப்பி எழுதிக்கலாம்? என்னந்திரம் காசு இல்லையோ? ஏன் ஏன் உண்ட காட்டும் நீ இவ்வளோ ஆளும் ரெடி பண்ண இல்லையோ?
காட்டுல நம்ம அடிக்கணும்.
என்ன
எனக்கு காட்டுக்கு என்ன இரண்டே தெரியாது.
இதுக்கு தான் தமிழில் சொன்னான் திருப்பி திருப்பி காட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருங்க.
காட்டு தானே கொண்டு எந்த
உங்களோட காட்டுங்க.
அது வடிச்சம் வரையில
காட்டும் தெரியல. இல்லை என்னன்னு தெரியும் எனக்கு சரியான பயம். அதுக்குள்ள போவோ சரியா இன்னும் மாறி மாறி வருமா போல ஒரு பயம் வருது. என்னன்னு தெரியா?
பயந்தாலே எழுதிடலாம் எக்ஸாம். பயந்தாலே எக்ஸாம் எழுதிடலாம்.
எழுத இல்லாது
அது
அதுக்கப்போ எனக்கே பயம் வருது வாழத போற எக்ஸாமுக்கு.
அது பயத்தாலே நீங்கள் ஃபெயில் பண்ணுவீங்க.
ஒன்று குல பகுதி ஒன்றுல ஒன்று குல
அப்போ ஒன்று பாஸ் பண்ணியாச்சு ஒரு எக்ஸாம்.
ஒன்று குல மற்றதுல மூன்று குல.
அண்டா பாஸ் இல்லை.
பெய்யில்லடா. 16
ரெண்டு பேலா மாறி மாறி சொல்றா.
16க்கு 3
ஒன்றுல 4, ஒன்றுல 14, ஒன்றுல 11, 14,
15 ஒன்றுல 15டா.
ஒன்றுல 15, ஒன்றுல 14.
திருப்பி எழுதியிருந்தா பாஸ் பண்ணிக்கலாம்.